Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் நூற்றி முப்பது. நாட்கள் நகர்ந்தன. நவநீதன் வர்ஷினியின் திருமணம் நடந்து முடிந்தது. திருமணத்திற்கு பிறகான சம்பிரதாயங்களும் முடிந்துவிட முக்கியமானவர்கள் மட்டுமே ஆங்காங்கு அமர்ந்திருந்தனர். இரண்டு நாட்கள் இருந்த டென்ஷன் எல்லாம் தீர்ந்து ரிலாக்ஸாக அமர்ந்திருந்தனர் நவநீதனும் வர்ஷினியும். எல்லாமே கனவு போல் தோன்றியது அவளுக்கு. ஆசைப்பட்டது நிறைவேறியதில் அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். நவநீதனின் விரல்களை இறுக்கி கோர்த்து கொண்டாள். ம், இது கனவு இல்லை, நிஜம்தான் என்றான் அவள் காதோரத்தில். அவன் மூச்சுக்காட்டில் முகம் சிவந்து போனாள் வர்ஷினி. ஹலோ, என்ன நடக்குதுங்க என்று கேட்டபடி வந்தனர் கிரியும் வரீஷும். ஒன்னும் இல்லையே என்றான் நவநீதன். ரொம்ப சமாளிக்காதீங்க, அதுதான் பார்த்தாலே தெரியுதே என்றான் கிரி இருவரையும் குறும்பு புன்னகையோடு பார்த்து. கடவுளே, இவனை முதல்ல ஹாஸ்டலுக்கு பேக் பண்ணணும் என்றான் நவநீதன். அவன் ஓகே, இவனை என்ன பண்ணுவீங்க என்றாள் வர்ஷினி வரீஷை காட்டி. நீ எல்லாம் ஒரு அக்காவா என்றான் வரீஷ். அஃப்கோர்ஸ்டா என்று சொல்லி சிரித்தாள் வர்ஷினி. Don't worry Veda, இந்த வருஷம் இவன் ப்ளஸ் டூ முடித்ததும் காலேஜ் எங்கேயாச்சும் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுடலாம். ஹலோ, நான் எல்லாம் ஹாஸ்டலுக்கு போக மாட்டேன். இவன் மட்டும் வீட்டில் இருந்து படிப்பா, நான் மட்டும் ஹாஸ்டலுக்கு போகணுமா? இங்கேயே பக்கத்தில் நிறைய காலேஜ் எல்லாம் இருக்கு, நான் படிச்சுக்குவேன். டேய் வேணாண்டா, ஹாஸ்டலுக்கு போய் லைஃப்பை என்ஜாய் பண்ணுடா என்றான் கிரி. அடப்பாவி, ஹாஸ்டலுக்கு போக மாட்டேன்னு கையை காலை உதச்சி அழுதவன் தானடா நீ என்றான் நவநீதன் அதிர்ச்சியாக. அது அறியாத வயசு, இது அறிஞ்ச வயசு என்றான் கிரி. அப்படியா தம்பி, இதோ இரு வரேன் என்றவனின் கண்கள் சத்யாவை தேடின. அண்ணி இங்க வாங்க, கிரி ஏதோ சொல்றான் பாருங்க என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவன் வாயை பொத்தினான் கிரி. என்னடா என்றவாறு வந்தாள் சத்யா. ஒண்ணுமில்ல அண்ணி என்றான் கிரி. அவள் நவநீதனை பார்க்க, இல்ல அண்ணி, அவன் என்ன சொன்னான்னு கேளுங்க என்றான் அவன். சத்யா மீண்டும் கிரியை பார்க்க, நிஜமாவே ஒண்ணுமில்ல அண்ணி, வேணும்னா இவங்களை கேட்டு பாருங்க என்றான் வேதாவை கை காட்டி. ஆமாக்கா, அவன் எதுவுமே சொல்லல என்றாள் அவள். நவநீதன் முறைக்க வரீஷோ அதைவிட அதிகமாக அவளை முறைத்து கொண்டிருந்தான். நீ ஒன்னும் இப்ப அவருக்கு அக்கா இல்ல அண்ணி, சோ உங்க பாசமலர் சீனை கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா என்றவன் வேகமாக சென்று நவநீதனின் கையை பிடித்து கொண்டான். ஆமாக்கா, இவர் சொன்னாரு, உங்க கூட வீட்டில் இருக்கிறத விட ஹாஸ்டல்ல இருக்கிறது தான் ஜாலியா இருக்காம், அதனால என்னையும் ஹாஸ்டல்ல சேர சொன்னாரு என்றான். டேய் டேய் டேய், ஏண்டா எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு சொல்ற என்று பதறிய கிரி பயத்தோடு சத்யாவை பார்த்தான்.
எனக்கு அப்போவே தெரியும்டா, உங்க அண்ணன் எப்பவும் சொல்லுவாரு, எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு மேல மாறிடுவாங்க, எதிர்பார்ப்ப வளர்த்துக்காத சத்யான்னு. நான் தான் முட்டாள் மாதிரி உன் மேல பாசம் வச்சிருந்தேன், அவர் சொல்றதுதான் சரின்னு நிரூபிச்சிட்ட இல்ல என்று மூக்கை உறிஞ்சிக்கொண்டே அவள் செல்ல, அண்ணி அண்ணி நான் அப்படி சொல்லவே இல்லை அண்ணி என்று சொல்லிக்கொண்டே அவள் பின்னாலேயே சென்றவன் மீண்டும் திரும்பி வந்து வரீஷின் தலையில் ஒரு கொட்டு வைத்துவிட்டு சத்யாவை சமாதானம் செய்ய ஓடினான். தன் தலையை தேய்த்து கொண்டே வரீஷும் நவநீதனும் ஹைஃபை போட்டு கொண்டனர். சி பாவம், அவன் சின்ன பையன், ஏன் இப்படி பண்றீங்க ரெண்டு பேரும் என்றாள் வர்ஷினி கோபமாக. யாரு அவர் சின்ன பையன்னா அப்போ நான் யாரு, ரொம்ப பண்றக்கா நீ என்றான் வரீஷ். இருவரின் சண்டையை கண்டு சிரித்து கொண்டிருந்தான் நவநீதன். அண்ணி அண்ணி ப்ளீஸ் அண்ணி, ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க. நான் அப்படி சொல்லவே இல்லை, அவன் வேணும்னே உங்ககிட்ட என்னை மாட்டி விட்டுட்டான். நானும் வேதா அண்ணியும் க்ளோஸா இருக்கிறத பார்த்து எப்பவுமே அவனுக்கு பொறாமை, அதனால தான் அப்படி பண்றான். சத்யாவோ முகத்தை திருப்பி கொண்டு செல்ல அவள் பின்னாலேயே சென்று கெஞ்சிக் கொண்டிருந்தான் கிரி. ரொம்ப பண்றீங்க அண்ணி நீங்க என்று சினுங்கினான். அவன் கெஞ்சுவதைக் கண்டு உள்ளுக்குள் சிரிப்பு பொங்கினாலும் வேண்டுமென்றே பொய்யாக கோபத்தை காட்டிக் கொண்டிருந்தாள். கிரிக்கு முதுகை காட்டியவாறு நின்று நித்யாவிடமும் வேணுவிடமும் ஏதோ வேலையை சொல்லிக் கொண்டிருக்க கிரி அவளை கழுத்தோடு பின்னால் இருந்து கட்டிக்கொண்டு அவள் தோளில் தன் நாடியை பதித்து, என் செல்ல அண்ணி இல்ல, இப்போ எதுக்கு இப்படி கோச்சிக்கிறீங்க என்று கேட்டுக்கொண்டே அவள் கன்னம் கிள்ளி ஆட்டி செல்லம் கொஞ்சினான். என்னத்தடா பண்ணி தொலைச்ச என்றான் வேணு சிரித்து கொண்டே. அதற்குள் ஐய என்ன கூத்து இது என்ற குரல் கேட்க நால்வரும் திரும்பி பார்த்தனர். சத்யாவின் அத்தை வசந்தி தான் அப்படி கேட்டுக்கொண்டிருந்தார். என்ன கூத்து அத்தை என்றாள் நித்யா. சின்ன வயசுல இப்படி கொஞ்சிக்கிட்டு இருந்தான், சரி இப்போ இவ்வளவு வளர்ந்த ஆம்பளையா ஆனதுக்கு அப்புறமும் அண்ணியை இப்படி கொஞ்சிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? எல்லா முறைக்கும் ஒரு மரியாதை இருக்குல்ல, அண்ணி கொழுந்தன்னா அந்த எல்லையோட இருக்கணும். முகத்தை சுளித்து அவர் கூறிய விதத்தில் நித்யாவிற்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. அவள் ஏதோ சொல்ல வாயெடுக்க சட்டென்று வேணு அவள் கையை பிடித்து அழுத்தி எதுவும் பேசாதவாறு நிறுத்தி வைத்தான். அவர் மெதுவாக கேட்காமல் சத்தமாகவே கேட்டுவிட அங்கே அருகில் இருந்த அனைவருக்கும் முகமே மாறிவிட்டது. ஆமா பெரியம்மா, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட் என்றான் கிரி. நித்யா அவனை அதிர்ச்சியாக பார்க்க சத்யாவோ, என்னடா நீ கூட இப்படி சொல்ற என்றாள் பாவமாக முகத்தை வைத்து. ஆனால் அவள் கூறிய விதத்திலேயே அது நடிப்பு என்று நன்றாகவே புரிந்தது. இருங்க அண்ணி, நான் இன்னும் ஃபுல்லா சொல்லல என்றவன், இப்போ அண்ணின்னு கூப்பிடுறதுனால தானே பாக்குறவங்க எல்லாருக்கும் தப்பா தெரியுது, பேசாம நான் இனி உங்களை அம்மானே கூப்பிட்டுடவா அவன் கேட்டதும் உண்மையாகவே திகைத்தாள் சத்யா. ஹே சூப்பர்டா என்று அவனிடம் கை கொடுத்தாள் நித்யா. அதற்குள் சுதாரித்த சத்யா, அத்தை ரொம்ப thanks, உங்களால தான் அவன் என்ன அம்மானு கூப்பிட போறான் என்று புன்னகையோடு வசந்தியிடம் கூறினாள். தான் கூறியதை அவர்கள் யாரும் பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளாததில் அவருக்கு முகம் சிரித்து போனது. இரண்டு நாட்களாக திருமணத்தில் அவரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அவள் வீட்டில் எல்லோரும் சத்யாவையே கேட்டு கேட்டு ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருப்பதைக் கண்டு உள்ளுக்குள் பொறாமை கொண்டார். ஒரு புள்ள பெத்து கொடுக்க வக்கில்ல, இவளுக்கு வந்த வாழ்வை பார்த்தீங்களா? ஏதோ இவதான் வீட்டுக்கு மகாராணி மாதிரி என்ன ஆட்டம் ஆடுறா என்று தன் கணவரிடம் புலம்பிக் கொண்டிருந்தார். கிடைத்த சந்தர்ப்பத்தில் சத்யாவை அவமானப்படுத்த அப்படி கேட்க கிரி கூறிய பதிலில் அவர் கோபம் இன்னும் அதிகமாகியது. அதுக்கு என்னப்பா, நீ கூப்பிடு, நீ கூப்பிட்டாதான் உண்டு, என்ன சத்யா என்று கிண்டலாக சொல்லிவிட்டு நகர்ந்து கொண்டார். அவளை காயப்படுத்தி விட்ட திருப்தியோடு சென்று அவரை கைப்பிடித்து நிறுத்தினான் கிரி. கரெக்ட் பெரியம்மா, நீங்க சொன்னது. பிரதீப் அண்ணன் மட்டும்தான் உங்களை அம்மான்னு கூப்பிட முடியும். அதே மாதிரி தான் நான் மட்டும்தான் இவங்களை அம்மான்னு கூப்பிட முடியும். பிரதீப் அண்ணனை மாதிரியே எனக்கும் போட்டி யாரும் இல்லை பாருங்க. சோ நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான். திகைத்தவர் ஏதோ சொல்ல வர அவரை பேச விடாமல் கூறினாள் சத்யா. ஆமா அத்த, அவன் சொல்றது கரெக்டு தானே. பெத்த அம்மாவை அம்மான்னு கூப்பிடுறது ஒரு பெரிய விஷயமா? வளர்த்த அம்மாவுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கிறது அதிர்ஷ்டம் இல்லையா? அந்த விஷயத்துல நான் ரொம்ப லக்கி தான் அத்தை என்று சொல்லி சிரித்து விட்டு சென்றாள். கிரியும் அவரை கண்டு புன்னகைக்க நித்யாவும் வேணுவும் கூட சின்னதாக சிரித்தார்கள். அதை கண்டு அவர் முகம் கருத்து அங்கிருந்து வேகமாக சென்று விட்டார். இயல்பாகவே தன் வேலையை தொடர்ந்து கொண்டிருந்தாள் சத்யா. சிறிது நேரம் கழித்து, நந்து உங்க அண்ணன் எங்க? லிஸ்ட் கேட்டாரு என்றாள். ஸ்டோர் ரூம்ல இருக்கார் அண்ணி என்றான் நந்து. ஸ்டோர் ரூமில் சாமான்களை சரிபார்த்து லிஸ்டில் குறித்து கொண்டிருந்தான் முரளி. வேகமாக அவனிடம் சென்ற சத்யா அவனை தன் பக்கம் திருப்பி அவன் சுதாரிக்கும் முன் அவனை இறுக்கமாக அணைத்து அவன் மார்பில் முகத்தை புதைத்து கண்களை மூடிக்கொண்டாள். சத்யாமா பதறினான் முரளி. அவள் எந்த பதிலும் அளிக்காமல் அவனை இன்னும் இறுக்கிக் கொண்டாள். மென்மையாக அவளை அணைத்து அவள் முதுகை தடவி சமாதானம் செய்தான் முரளி. வெளியில் இயல்பாக காட்டிக்கொண்டு வந்தாலும் அவள் மனதில் வலி இருக்கத்தான் செய்தது. அந்த வலியை போக்கும் ஒரே மருந்து தன்னவனின் வாசம் மட்டுமே. அந்த மருந்தை தேடியே இப்பொழுது ஓடி வந்தாள். முரளிக்கும் புரிந்தது யாரோ அவளை காயப்படுத்தியிருக்கிறார்கள் என்று. என்ன, குழந்தையை பற்றி தான் கேட்டிருப்பார்கள், வேறு என்ன குறை இருக்கிறது இவளுக்கு என்று தனக்குள் கேட்டுக்கொண்டவன் தானே அதனை ஒரு குறையாக எண்ணாத போது மற்றவர்களின் மனதை அது ஏன் உறுத்துகிறது என்று கோபம் கொண்டான். சிறிது நேரம் அவனிடமே இருந்தவள் பின் விலகி சென்று அங்கிருந்த ஸ்டூலில் அமர்ந்தாள். என்னன்னு கேட்க மாட்டீங்களா என்றாள் அவன் முகத்தை பார்த்து. பெருமூச்சு ஒன்றை விடுத்தவன் தெரியும் என்றான். யாருன்னு கேட்க மாட்டீங்களா?
தேவையில்லை. அவனுடைய ஒற்றை வார்த்தை பதில்களில் அவள் இதழில் புன்னகை பூத்தது. உங்ககிட்ட நான் ஒரு சீக்ரெட் சொல்லவா? என்ன? நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து உங்களை எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேனே, ஏன்னு தெரியுமா? மீண்டும் தன் வேலையில் மூழ்கிவிட்டவன் அதனை செய்து கொண்டே கேட்டான். இது என்ன கேள்வி? உனக்கு என்ன பிடிக்கல அதுதானே? அதுதான் ஏன்னு தெரியுமா? ம் என்று யோசித்தவன், நான் அழகா இல்லை அதனால தானே? இல்லை. அப்போ நான் படிக்கல அதனாலயா? இல்லை. அப்புறம் என்ன? எங்க அம்மாவோட ஆசை நான் பிரதீபா தானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு, அதனால தான். ஓ என்று சொல்லி சிரித்தான் முரளி. அப்போ மேடமோட ஆசை என்று கேட்டான் கிண்டலாக. ம், கொஞ்சமா இருந்துச்சு. பார்ரா. ஆனா அவங்கள அப்பாவுக்கு பிடிக்காது. அதனால நான் அப்பா கிட்ட சொல்ல தயங்கி அப்படியே விட்டுட்டேன். நல்ல வேளை நான் அந்த வீட்டுக்கு மருமகளா போகல, இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன ஆகியிருக்கும், ஐயையோ என்று அவள் சொல்லும் போதே அவள் உடல் ஒரு முறை நடுங்கியது. ஓ, அப்போ கல்பிரிட் உன்னோட வசந்தி அத்தையா இல்ல தங்கவேல் மாமாவா என்றான் உரக்க சிரித்து. நீங்க இப்போ சிரிக்கிறீங்க, ஆனா அதை நினைச்சாலே எனக்கு தான் கை காலெல்லாம் உதறுது என்றாள் அவள். அவள் அருகில் வந்து அவள் கன்னத்தை செல்லமாக பிடித்து கிள்ளியவன், அப்படியெல்லாம் நான் உன்னை விட்டிருப்பேனா என்ன? என் தம்பிங்க ஆசைப்பட்ட பொண்ணுங்களையே ஒத்த கால நின்று கட்டி வச்சிருக்கேன், நான் ஆசைப்பட்ட உன்னை கட்டாம விட்டிருப்பேனா என்றான் குறும்பாக கண்ணடித்து. என்ன சொல்றீங்க நீங்க? அப்போ நந்து சொன்ன மாதிரி நிஜமாவே என்ன நீங்க ஏற்கனவே லவ் பண்ணீங்களா? எப்போ? நாம் அதிகமா பார்த்துக்கிட்டதே இல்லையே என்றாள் கண்கள் விரிய. திருமணத்திற்கு அணிந்திருந்த ஒப்பனையை இன்னும் கலைக்காமல் இருந்த சத்யாவின் முகபாவங்களை ரசித்துக் கொண்டிருந்தான் முரளி. நித்யாவும் பிரியாவும் அவளை வம்பு செய்து அவள் விழிகளுக்கு மையை தீட்டியிருக்க, மை தீட்டிய விழிகளை விரித்து அவள் பார்த்தபோது அவன் மனம் எக்குத்தப்பாக துடிக்கத் தொடங்கியது. ஏய் அழகு பொண்டாட்டி, இப்போ எதுக்கு இப்படியெல்லாம் பார்த்து என்னை டிஸ்டர்ப் பண்ற? என்னோட மனசு தடுமாறுதில்ல, அப்புறம் வேலையெல்லாம் யார் பாப்பா என்று சிரிப்போடு கேட்டுக்கொண்டே அவள் கையில் இருந்த லிஸ்டை பறித்து தன் கையில் வைத்திருந்ததோடு சேர்த்து எடுத்துக்கொண்டு வெளியில் சென்று விட்டான். அவன் கூறி சென்றதில் திகைத்தவள் சில நிமிடங்கள் கழித்தே சுய உணர்விற்கு வந்தாள். வேகமாக அவன் பின்னாலேயே ஓடி வந்தவள், எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க என்றாள். அதெல்லாம் முடியாது போ, எனக்கு வேலை இருக்கு. இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா? மாட்டேன். அப்போ நானும் இங்கே இனி எந்த வேலையும் செய்ய மாட்டேன். சரி விடு, எனக்கென்ன வேலை செய்ய ஆளா இல்ல என்று குறும்பாக சிரித்துக்கொண்டே கூறினான். நித்யா என்று அழைத்தான். வேகமாக அவனிடம் வந்தவள், என்ன மாமா என்றாள். அவளும் செய்ய மாட்டா என்று அவளை பிடித்து இழுத்து தன்னோடு நிறுத்தி கொண்டாள் சத்யா. என்ன ஆச்சு, ரொமான்ஸா?
அண்ணி, பார்த்தா சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கு, ரொமான்ஸான்னு கேக்குறீங்க என்றான் கிரி. நீ வேறடா, அவங்க சண்டையே ரொமான்ஸ் மாதிரி தான் இருக்கும். நல்ல என்டர்டெயின்மெண்ட் கிடைச்சிருச்சு. சொல்லுங்கக்கா, சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம் என்றாள் ஆர்வமாக. அதற்குள் நந்து, பிரியா, நவநீதன், வேதா அனைவரும் சேர்ந்து விட, இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா என்றாள் சத்யா. வேணாம் சத்யா, உன்கிட்ட தனியா சொல்றேன், எல்லார் முன்னாடியும் வேணாம். அது எப்படி, என்ன விஷயம்னு சொல்லுங்க அண்ணி என்றான் நவநீதன். எங்க கல்யாணத்துக்கு ரொம்ப நாள் முன்னாடி இருந்தே இவர் என்ன லவ் பண்றாராம், எப்போ இருந்துன்னு கேட்டா சொல்ல மாட்டேன்றார். ஓ என்றனர் எல்லோரும் கோரசாக. இங்க பாரு சத்யா, எனக்கு சொல்றத பத்தி ஒன்னும் இல்லை, அதனால வரப்போற பின் விளைவுகளை அப்புறம் நீதான் சந்திக்கணும் என்றான் எச்சரிக்கும் தொனியில். அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க விஷயத்த சொல்லுங்க என்றாள் சத்யா கோபமாக. அப்புறம் உன் இஷ்டம் என்று தோளை குலுக்கிவிட்டு அவளுக்கு பதிலளித்தான். அதை கேட்ட சத்யா ஐயையோ என்று தன் வாயை இரு கைகள் கொண்டு மூடி அவனை அதிர்ச்சியாக பார்க்க அவன் தம்பிகள் நால்வரும் சத்யாவை தீயாக முறைத்து கொண்டு நின்றிருந்தனர். முரளி கூறியது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.